Welcome to Mind Beat Channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். ஜேஷ்டா தேவி வரலாறு பற்றி பார்க்கலாங்களா? ஜேஷ்டா தேவி யாரு, அவங்கள கும்பிட்டா என்ன பலன்கள் கிடைக்கும், அவங்களுக்கான மந்திரம் எல்லாம் பார்க்கலாங்க. அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைந்த போது முதலில் வெளிவந்தவர் ஜேஷ்டா தேவி, அதாவது முதல் தேவி. முதல் தேவி மகாலட்சுமிக்கு மூத்த சகோதரி. மகாலட்சுமி எவ்வளவு அழகா இருக்காங்களோ அதற்கு அப்படியே எதிரிடையா இருப்பாங்க ஜேஷ்டா தேவி. அதாவது 2.5 அடி உயரம், நல்ல பருத்த உடல், கருத்த நிறம், புடைத்த வயிறு, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க ஜேஷ்டா தேவி. மூத்த தேவிங்க. மூத்த தேவி நாளடைவுல நம்ம சொல்லுல மருவி மூதேவின்னு ஆயிடுச்சுங்க. யாராவது கோபம் வந்ததுன்னா என்ன சொல்லுவாங்க? மூதேவி மூதேவி, எப்ப பார்த்தாலும் படுத்து தூங்கிட்டே இருக்கே, சோம்பேறித்தனமாவே இருக்கே அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. கேட்டிருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சொல்றவங்க மூதேவிய ஆராதிக்கிறவங்க. மூதேவி எந்தெந்த இடத்துல எல்லாம் இருப்பாங்கன்னு, அழுக்கான இடம், எந்த நேரம் பார்த்தாலும் புலம்பலான இடம், கணவன் மனைவி தினமும் சண்டை போட்டுக்கிற இடங்க, துர்நாற்றம் வீசக்கூடிய இடம், எந்த நேரமும் தலைவிரி கோலமா இருக்கிற இடத்துல, அடிக்கடி கொட்டாவி விடுற இடத்துல, எதிர்மறை எண்ணங்கள், எப்பவுமே அமங்கலமான சொற்கள் சொல்ற இடத்துல தான் ஜேஷ்டா தேவி, அதாவது மூத்த தேவி, முதல் தேவி இருப்பாங்க. ஜேஷ்டா தேவியை பத்தி ஔவையார் அவர்கள் ஒரு பாடல் பாடியிருக்காருங்க. திருவள்ளுவர் திருக்குறள்லையும் சொல்லியிருக்காருங்க ஜேஷ்டா தேவியை பத்தி. ஜேஷ்டா தேவிக்கு கோவில் பல்லவ காலத்திலும் சோழர் காலத்திலும் கட்டப்பட்டிருந்ததுங்க. போருக்கு போகும்போது வரக்கூடிய போர் வீரர்கள் யாரும் தூங்கிடக்கூடாதுன்றதுக்காகவே கும்பிட்டுட்டு போவாங்களாம். அதில் பல்லவன் கால சிவன் கோவில்ல ஜேஷ்டா தேவிக்குன்னு தனி இருப்பிடம் இருக்குங்க. ஜேஷ்டா தேவியை கும்பிடுறனால பில்லி சூனியம், எதிர்மறை எண்ணங்கள் விலகுங்க. திருமண தடை விலகும். குழந்தை பிறப்பு தள்ளி போகிறதா இருந்தா அவங்கள கும்பிடும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஜேஷ்டா தேவி எப்பவுமே இந்த மாதிரி கெட்ட வழியில போறவங்க கிட்ட போய் உட்காருவாங்க. உட்கார்ந்து அவங்கள நல்வழிப்படுத்துற வரைக்கும் அவங்க வீட்டில தான் இருப்பாங்களாங்க. அவங்க நல்ல வழிக்கு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு அதுக்கப்புறம் நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும். ஜேஷ்டா தேவியினுடைய மந்திரம்.
ஜேஷ்டாதேவி மந்திரம். ஹ்ரீம் ஸ்ரீம் ஜேஷ்டலக்ஷ்மி ஸ்வயமேவ ஹ்ரீம் ஜேஷ்டாய நமஹ. ஹ்ரீம் ஸ்ரீம் ஜேஷ்டலக்ஷ்மி ஸ்வயமேவ ஹ்ரீம் ஜேஷ்டாய நமஹ.
இந்த மந்திரத்தை சொல்லி அவங்கள வழிபடும் பொழுது எல்லா வளங்களும் கிடைக்கும். வீட்டில் உள்ள கஷ்டங்கள், துன்பங்கள், சண்டைச்சச்சரவு, தீய எண்ணம், எதிர்மறையான எண்ணங்கள், கெட்ட பழக்கங்கள், பில்லி சூன்யம் ஏதாவது இருந்தாலும் எல்லாமே வீட்டை விட்டு விலகுங்க. ஜேஷ்டாதேவி என்கிற மூத்த தேவியினுடைய கோவில் அரகண்டநல்லூர், பெரணமல்லூர் இன்னும் பல இடங்கள்ல இருக்குதுங்க. ஜேஷ்டாதேவியினுடைய வழிபாடு செல்வ வளம், ஆரோக்கிய மேம்பாடு, முக்கிய தேவையான தூக்கத்தையும் கொடுக்கக்கூடியது. தவ்வை என்ற பேர்ல திருச்சி, தஞ்சாவூர் மாவட்டங்கள்ல கும்பிடப்படுது. பண்ருட்டி பக்கத்துல பழமையான ஜேஷ்டாதேவி கோவில் இருக்குதுங்க. நேரம் கிடைக்கும் போது நாமும் ஜேஷ்டாதேவி கோவிலுக்கு போய் அவங்களுடைய அருளை பெற்று வருவோம் நண்பர்களே. இந்த வீடியோவை பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். இது போன்ற பயனுள்ள வேறொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.